தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிஸ்கட் சாப்பிடாதீங்க, உயிருக்கு ஆபத்து என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிஸ்கட் இது மைதா மாவினால் தயாரிக்கப்படுகிறது. மைதா மாவு என்பது கோதுமை மாவை ரசாயனம் மூலமாக சுத்தப்படுத்தி வெள்ளை நிறமாக மாற்றி இந்த மைதா மாவு தயாரிக்கப்படுகிறது. இந்த மைதா மாவு கேரளாவில் போஸ்டர் ஒட்டுவதற்கு தயாரிக்கப்படும் பசைக்காக வேண்டி பயன்படுத்தப்படுகிறது. இந்த மைதா மாவு தெலுங்கு தெலுங்கானாவிலும் ஆந்திராவிலும் தடை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தெலுங்கானா புரோட்டா போன்ற உணவுகளும் இந்த மைதா மாவினால் தயாரிக்கப்படுகிறது. போலி போன்றவையும் இந்த மைதா மாவினால் தயாரிக்கப்படுகிறது. ஆகவே ஆந்திரா தெலுங்கானாவில் இந்த புரோட்டா சாப்பிடக்கூடாது என்று விளம்பரம் செய்யப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த மைதா மாவு சுத்திகரிக்கப்பட்ட சுத்திகரிக்கப்படுவதற்காக ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இந்த மைதா மாவில் நார்ச்சத்து உணவுகள் எதுவுமே கிடையாது. ஆகவே இந்த மைதா மாவினால் தயாரிக்கப்பட்ட பிஸ்கட்டை சாப்பிடுவதால் மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக இந்த பிஸ்கட் சாப்பிடுவதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை அதிகரிக்கும். பிஸ்கட் சாப்பிடுவதால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்கும். ஆகவே சுகர் பேஷண்ட் கண்டிப்பாக பிஸ்கட் சாப்பிடக்கூடாது. பிஸ்கட் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக சுகர் வந்து அதிகமாயிரும். அடுத்ததாக அந்த நாற்பது வயதுக்கு நெருங்கியவர்கள் சுகர் வர வரலாம். அப்படிப்பட்டவர்களும் இந்த பிஸ்கட்டை சாப்பிடக்கூடாது. பிஸ்கட் நல்ல உணவு கிடையாது. அது வந்து மைதா மாவினால் தயாரிக்கப்பட்ட உணவு. மைதா மாவு கோதுமை மாவை ரசாயனம் கொண்டு சுத்திகரிக்கப்பட்டது தான் இந்த மைதா மாவு. ஆகவே மைதா மாவினால் செய்யப்பட்ட பிஸ்கட்டை சாப்பிட வேண்டாம். சாப்பிட்டால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்கும், இன்சுலின் உற்பத்தி குறையும். ஆகவே உயிருக்கு ஆபத்து ஏற்படும். ஆகவே பிஸ்கட் சாப்பிடுவதை முடிந்த அளவு தவிர்க்கவும்.